மார்த்தாண்டம் அருகே லாரி மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள செம்பகதோப்பு விளையைச் சேர்ந்தவர் சசி. இவரது மகன் ஜோ டேவிஸ், வயது இருபத்தொன்பது. இவர் குழித்துறை தபால் நிலைய சந்திப்பில் மெடிக்கல் ஸ்டோர் நடத்தி வருகிறார். இவர் இன்று அதிகாலை வெட்டுவெண்ணியில் உள்ள தனது மனைவி வீட்டிலிருந்து பைக்கில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது பயணம் ஜங்ஷனை தாண்டி ரோட்டில் செங்குத்தான பகுதியில் சென்றபோது எதிரே ஒரு வாகனம் வந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக ரோட்டின் இடதுபுறமாக மரத்தடியுடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரியின் பின் பகுதியில் மோட்டார் சைக்கிள் பலமாக மோதியது. இதில் ஜோ டேவிஸ் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் செல்லும் வழியில் அவர் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. விபத்தில் பலியான ஜோ டேவிஸ்க்கு கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்துள்ளது. தற்போது மனைவி கர்ப்பமாக உள்ளார். தொடர்ந்து இதுகுறித்த புகாரின் பேரில் லாரி டிரைவர் கோட்டயம் அடிவாரம் பகுதியைச் சேர்ந்த சுதீஷ் என்பவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.